தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் SPS வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
சக்தியுடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 மணி முதல் 7:15 மணி வரையிலும், மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய திதி முழுவதுமே நவமி திதி. இன்று இரவு 7:15 மணி வரையிலும் கேட்டை, அதற்கு மேல் மூலம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இரவு 7:14 மணி வரையிலும் பரணி, அதற்கு பின்பு கிருத்திகை. மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்று கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்றும் சந்திர பகவான் விருச்சிக ராசியில தான் சஞ்சாரம் செய்கிறார். இன்று மாலை நேரத்திற்கு மேல் அவர் தனுசு ராசிக்கு சஞ்சாரம் செய்வார். ஆகவே இன்றைய நாளில் இந்த கிருத்திகா நட்சத்திரக்காரர்கள், மேஷ ராசிக்காரர்கள் இன்று முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். இன்று 1ஆம் தேதி மற்றும் ஒரு மாதத்தினுடைய ஆரம்பம், வாரத்தினுடைய ஆரம்பம் அலுவலக ரீதியாக சற்று நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. முடிவுகளை எடுப்பதாக இருந்தால் யோசித்து பின்னர் எடுக்கவும். பெண்களுக்கு இன்று நல்ல ஒரு உயர்வான நாளாக இருக்கும். பிறந்த வீட்டால் நன்மைகள் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் மற்றும் திருமணம் சார்ந்த விஷயங்களில் இருந்த தடங்கல்களுக்கும் இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகள் வந்து சேரலாம். திங்கட்கிழமையாக இருப்பதனால் சிவபெருமானினுடைய அனுகிரகத்தோடு இந்த நாளை தொடங்கலாம். ரிஷபராசி அன்பர்கள், சந்திரன் 7ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் மாறும். குடும்பத்தில் பெண்களுக்கு இன்று நல்ல செய்திகளும் மற்றும் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணபாக்கிகளும் வந்து சேரும். இந்த செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி ஒரு மாதத்தினுடைய ஆரம்பம் மற்றும் வாரத்தின் ஆரம்பத்தில் நல்ல தன லாபங்கள் உண்டு ரிஷபராசி அன்பர்களுக்கு. பங்கு சந்தையின் முதலீடுகள் இவர்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரும். இன்று மாலை நேரத்தில் உங்கள் உறவினர்களோ அல்லது நண்பர்கள் மூலமாக குடும்பத்தில் சுப செய்திகள் காத்திருக்கிறது. மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. நீண்ட நாளாக நீங்கள் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இன்று உங்களுக்கு நல்லபடியாக முடிவடையும். புதிய வேலை வாய்ப்புகளுக்கு இன்று நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வு உண்டு. மாத ஆரம்பம் மற்றும் வார ஆரம்பமே மிதுன ராசி நேயர்களுக்கு செல்வ செழிப்புடன் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்று பகல் நேரத்திற்கு மேல் உங்களுக்கு ஒரு முக்கிய செய்தி காத்திருக்கிறது. வழக்கு விசாரணை சார்ந்த விஷயங்களில் வெற்றிகள் உண்டு. கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இன்று மனதிற்கு நிறைவான நாளாக இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய மன திருப்தி இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு சந்தோஷத்தை தரும்.
அலுவலக ரீதியாக இருந்து வந்த குழப்பங்கள் மாறும். இன்று ராசிநாதன் சந்திரன் நீச்சம் பெற்றிருந்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாகவே அமையும். இன்று விநாயகர் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய சண்டை சச்சரவுகள் மற்றும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு தீரும். பல நாட்களாகவே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் குழந்தை பேறு சம்பந்தப்பட்டது இன்று உங்களுக்கு வந்து சேரும். சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்று வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நேரமாக அமைகிறது. இன்று வியாபாரம் செய்பவர்களுக்கு உங்களினுடைய தொழில் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய குறைகள் மாறும். பல நாட்களாகவே எதிர்பார்த்து கொண்டிருந்த சில சுப செய்திகளும் இன்று வந்து சேரும். பங்கு சந்தையின் முதலீடுகள் மற்றும் மற்ற முதலீடுகளும் இன்று நல்ல ஒரு லாபத்தை தரலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு புதிய வியாபார தொடக்கமோ அல்லது புதிய வேலை சேருவதற்கோ அல்லது வேலை வாய்ப்புக்காக காத்திருப்பவர்களுக்கோ இன்று நற்செய்தி காத்திருக்கிறது. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று ஒரு சில பெண்களுக்கு பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறந்த வீட்டால் நன்மைகள் உண்டு. எதிர்பார்க்கிற அனைத்து விதமான நல்ல செய்திகளும் இன்று கிடைக்கும். கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. பல நாட்களாகவே வியாபாரம் தொடங்கக்கூடிய எண்ணம் இருப்பவர்களுக்கு இன்று அதற்கான ஒரு வாய்ப்பு அமையும். இந்த வாய்ப்பினை நீங்கள் தவறவிட வேண்டாம். ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த மனக்குறைகள் தீரும். பெற்றோர்களின் ஆரோக்கியம் மற்றும் பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த மருத்துவ செலவுகள் குறையும். பிரிந்து சென்ற உறவுகள் மீண்டும் வந்து சேருவது இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மன ஆறுதலையும் திருப்தியையும் கொடுக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று காலை வேளையில் நல்ல ஒரு திருப்தியான நாளாகவும் மற்றும் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு சந்திரன் இரண்டாம் வீட்டில் இருப்பது சற்று உங்களினுடைய வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். இன்று பங்கு சந்தையின் முதலீடுகளோ அல்லது அலுவலகத்தில் சக ஊழியர்களிடத்தில் பேசும் பொழுதோ கவனம் வேண்டும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு நண்பர்கள் மூலமாக கடன் பிரச்சனைகளோ அல்லது பண விவகாரங்களோ சற்று உங்களினுடைய மனநிலையை பாதிக்கலாம். ஆகவே இன்று செப்டம்பர் 1ஆம் தேதி மற்றும் வாரத்தின் முதல் நாளாக இருப்பதனால் பண விவகாரங்களில் அதிகமாக தலையீடு இல்லாமல் இருந்தால் நல்லது. விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். சந்திரன் ராசியில் இருப்பதும் மற்றும் குரு பகவான் 8ஆம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் இருப்பதும் இன்று திங்கட்கிழமை சோமவாரத்தில் முருகப்பெருமானை சென்று வணங்கலாம். இந்த ஆவணி மாதத்தில் திங்கட்கிழமையில் நீங்கள் முருகப்பெருமானை வணங்குவது நல்ல ஒரு உயர்வை தரும். திருமண தடை விலகும். இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு மனபாரங்கள் தீரும்.
குடும்பத்தில் இருக்கக்கூடிய குலதெய்வத்தை இன்று பிரார்த்தனை செய்து மற்றும் முருகன் ஆலய வழிபாடும் இன்றைய நாளில் உங்களுக்கு உகந்தது. தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சற்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். விரயத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானின் சஞ்சாரம் இன்று விரய செலவுகளை கொடுப்பார். பல மாதங்களாகவே இருந்து வந்த மன போராட்டத்திலிருந்து நீங்கள் வெளிவரலாம். இன்று கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த மன கஷ்டங்கள் தீரும். எதிர்பார்க்கிற நல்ல செய்திகளும் இன்று வரலாம். திருமணம் சார்ந்த விஷயங்களில் முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய வாய்ப்பு இன்று உண்டு. தனுசு ராசி நேயர்களுக்கு அலுவலக ரீதியாக உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளும் மற்றும் இடமாற்றங்களும் காத்திருக்கிறது. உங்களுக்கு சாதகமான பலன்களே வரும். மகர ராசி அன்பர்கள், இன்று மகர ராசி நேயர்களுக்கு பல மாதங்களாக இருந்து வந்த மனபாரங்கள் தீரும். மகர ராசி நேயர்களுக்கு இன்று மாலையில் சில சின்ன சின்ன விஷயங்களுக்காக உங்கள் பிறந்த வீட்டால் பெண்களுக்கு ஒரு பெரிய பக்கபலமும் உங்களினுடைய சகோதர சகோதரிகளின் ஆதரவுகளும் தேவைப்படும். தனுசு ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு நிறைவான நாளாகவே இருக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று குடும்ப ஒற்றுமை ஓங்கும். கும்பராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானின் சஞ்சாரம் கணவன் மனைவியிடையே சில மன சஞ்சலங்களை ஏற்படுத்தலாம். ஏழரை சனி காலமாக இருப்பதனால் கும்பராசி அன்பர்கள் வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகளிடத்தில் இருந்து வந்த மன வேதனைகள் மற்றும் பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய ஒரு மன குழப்பங்களும் இன்றைய நாளில் உங்களுக்கு தீரும். குடும்பத்தில் சுபங்கள் நடக்க வழி பிறக்கும். மீனராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் கேது பகவானின் சஞ்சாரம் ஒரு சில பிரச்சனைகளுக்கு இன்று விடை கிடைக்கும். மீனராசி நேயர்களுக்கு உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று 1ஆம் தேதி நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் மாறும். இன்று இடமாற்றமோ அல்லது அலுவலகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த குழப்பங்களுக்கோ நல்ல தீர்வு கிடைக்கும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்பிஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.